ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி ஏஞ்சல் டே. இந்த ஏஞ்சல் டேயில் ஒரு முக்கியமான ஒரு தேவதையை பற்றி சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் நம்ம பரபரப்பாக ஓடிட்டுருக்க ஒரு சுச்சுவேஷனில் உடனே ஒரு பதில் தெரியணும், உடனே ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும். ஏன்னா என்னோடய சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. அந்த மாதிரி நம்ம நிறைய நேரங்களில் நம்ம சுச்சுவேஷன் தான் நம்ம பார்க்குறோம், உடனே ஒரு பதில் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம சொல்ல போகிற அந்த தேவதை எப்படின்னா, முப்பது நிமிஷத்தில் உங்களுக்கு ஒரு பவர் காமிப்பாங்க, வெறும் அரை மணி நேரத்தில். சரிங்களா? அந்த அளவுக்கு பவர் கொண்ட ஒரு தேவதைன்னு சொல்லலாம். ஜஸ்ட் இவங்க பேரை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். வெறும் அவங்க பேர் ஒரே வரி தான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக புரியும். அந்த பவர்ஃபுல்லான தேவதை எப்படி அழைக்கணும், இவங்களை அழைக்கும் போது நம்ம என்னென்ன விஷயமெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். அது என்னங்கிறத பார்த்துடலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான தேவதை, எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட். இன்னும் ஒரு டூ டேஸ் தான் டைம் இருக்குங்க. எப்போ நவ பஞ்சமி வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். பன்னெண்டாம் தேதி வருது. பதினொன்றாம் தேதியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. சரிங்களா? ஸோ இன்னொரு டூ டேஸ் தான் டைம் இருக்குது. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜருங்கிறலாம் தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, எங்களுக்கும் பேர் கொடுக்கணும், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் போதும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷனுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் அப்படி பேர் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பேர் போட்டு அனுப்புங்க. கோத்திரம் தெரிஞ்ச கோத்திரமும் போட்டு அனுப்புங்க. அதே போல் இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் சொல்லிடுறேங்க. இந்த லாஸ்ட் டூ டேஸுங்கும் போது ரெகுலராக கொடுக்குறவங்க எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து இந்த சர்வர் இஷ்யூஸ்னால பேமெண்ட் பண்ண முடியாமல் போகுது சிஸ்டர், நாங்கள் ரெண்டு மூணு நாளாக ட்ரை பண்ணுறோம், எங்களுக்கு கிடைக்க மாட்டாங்குது இப்படிலாம் சில பேர் சொல்கிறத நான் கேள்விப்படுறேன். ஏன்னா எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. தொடர்ந்து ஃபைவ் இயர்ஸாக கொடுக்குறவங்க இருக்காங்க இல்லையா, எல்லாருமே வந்துட்டு அந்த ரெண்டு நாளுக்குள்ளே எப்படியாவது பேர் கொடுத்துடணும், அப்போ தான் பேர் உள்ளே எடுப்பாங்கன்னு அவசர அவசரமாக பேர் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதனால தான் உங்களுக்கு சர்வர் பிஸி ஆகிறது. சில பேர்த்துக்கு அதனால தான் பேமெண்ட்டும் பண்ண முடியாமல் போகுது. அப்படி உங்களுக்கு சர்வர் பிஸினால் பேமெண்ட் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்ட இன்ஃபர்மேஷன் சொல்லுங்கள். நீங்கள் என்கிட்ட இன்ஃபர்மேஷன் சொன்னால் தான் எனக்கு தெரியும் யாருக்கு அந்த இஷ்யூஸ் இருக்குன்னு. அப்போ அவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் நான் கொடுக்குறேன். சரிங்களா? அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம், தாராளமாக எல்லாரும் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம்.
ஆஹ் நான் விஷ்ணு சரண்யா பேசுறேன். ஆஹ் உண்மையிலே நீங்க என் முன்னாடி இருந்தீங்கன்னா உங்க வாயில வந்து நான் நிறைய சக்கரை ஸ்வீட் என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் வராகிக்கும் படைச்சிட்டு அப்படியே உங்களுக்கும் நான் ஊட்டி விட்டுருவேன். உண்மையா நான் சொல்றேன். ஏன் அப்படின்னா எங்க ஃபேமிலி மொத்தமும் இந்த நவமூலிகை யாகத்தினால பயங்கரமா பலன் அடைஞ்சிருச்சு.
இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லணும்னா, நான் ஃபர்ஸ்ட் டைம் கட்டினேன். இன்னும் நவமூலிகை yagam நடக்கலை. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு வேலை கிடச்சிருச்சு. ஒரு பெரிய ஸ்கூலில் நல்ல சேலரியில் வேலை கிடச்சிருச்சு எனக்கு. இப்போ தான் ஜஸ்ட் now appointment ஆர்டரை மெயிலில் ரிசீவ் பண்ணிவிட்டு நான் வீட்டுக்கு வரேன். வந்து பெரியவங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு நான் அப்படியே உங்களுக்கும் சொல்கிறேன். நான் அதாவது எவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கேன் அப்படின்னா வந்து அதுக்கு கணக்கே கிடையாது. உண்மையாக நான் சொல்கிறேன். உங்களுக்கு ரொம்ப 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 thanks.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கேட்ட மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. வராகி அன்னை மேலே வச்ச நம்பிக்கைக்கு உங்களுக்கு கிடைச்ச வெற்றின்னு தான் சொல்லணும். இது உண்மையாகவே ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். நம்ம நம்ம வீடு பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த சக்ஸஸ் ஸ்டோரி பஞ்சமியில் அவங்க சொல்கிறவங்கள கேட்டிங்கன்னா, பேர் கொடுத்தோன்னே நடந்திருக்கு. yagam பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பேர் கொடுத்தோன்னே நடந்துச்சு சிஸ்டர், அது ஒரு பவர் காமிச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னுமே பல பேரும் அதோட சக்தியை ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இப்போது இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த தேவதை, இவங்களோட இந்த தேவதையோட வேலை என்னென்னா, நம்ம தேவதை நாட்களில் மட்டும்தான் இவங்களை அழைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இன்றைக்கி ஏஞ்சல் டே அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இதை சொல்லியிருக்கேன். இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நீங்கள் எப்படி பார்த்தாலும் அந்த ட்ரிபிள் நைன் அப்படிங்கிறது வரும், ஒன்பது அந்த எண்ணிக்கைங்கிறது வரும். ஸோ இன்றைக்கி காலையில் அந்த ஒன்பது மணி அப்படிங்கிறது உங்களுக்கு முடிஞ்சிருக்கும், சரிங்களா? பட் இன்றைக்கி ராத்திரி ஒன்பது மணி அப்படிங்கிறது இருக்குது. ஒன்பது ஒன்பதுக்கு நீங்கள் பண்ணலாம், அல்லது ஒன்பது மணியில் ஆரம்பித்து அந்த ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது வரை உங்களுக்கு டைம் இருக்குது. அது வரைக்கும் கூட இந்த விஷயத்த நீங்கள் பண்ணலாம். பிக்சரில் காமிச்சிருக்க இல்லைங்களா, சாரா பி, இவங்க தான் அவங்க பேர், சரிங்களா? இந்த பேரை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கிலீஷ்லேயும் நீங்கள் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. எழுதுறதுனா எழுதலாம், சொல்கிறதுனா சொல்லலாம். சாரா பி, அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ரொம்ப ஈஸியாக சின்ன குழந்தைங்க கூட சொன்னால் உடனே புரிஞ்சிடும். அந்த மாதிரியான ஒரு பேர் தான். இந்த தேவதையோட வேலை என்னென்னா, இந்த சாரா பி இவங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. நம்ம ஏதாவது தாங்க முடியாத ஒரு கஷ்டத்தில் இருக்கோம், ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன்னா, நம்மளோட கஷ்டத்தை அவங்க கையில் எடுத்து நமக்காக வேண்டி வேலை செய்வாங்க. இந்த தேவதையோட வேலை அதுதான். ஸோ உங்கள் கஷ்டத்துலலாம் நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டாலே போதுங்க. சும்மா வாய் விட்டு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் சரியாகணும் அப்படின்னு நினச்சிட்டு சும்மா ஒரு ஒன்பது வாட்டி சாராபி சாராபி நீங்கள் கூப்பிடலாம். இல்லை உங்களால் வந்து நைன் தௌசண்ட் டைம் சொல்ல முடியும்னாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். எத்தனை வாட்டி வேணால் இவங்க பேரை நீங்கள் சொல்லலாம். ஒரு நிமிஷம் கூட நீங்கள் சொல்லலாம். வெறும் ஒரே ஒரு நிமிஷம் ஆரம்பித்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் கூட இவங்க பேரை நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா வெறும் ஒரு நிமிஷம் எழுதுனா கூட போதும் இவங்க பேரை. ஏதாவது ப்ராப்ளம் நினச்சிட்டு அந்த ப்ராப்ளம் சரியாக்கி கொடுங்கம்மா அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இவங்களோட பேரை எழுதுனா போதும். ஜஸ்ட் இவங்க பேரை எழுதுனாலே போதும், மனசில் என்ன பிரச்சனையோ அது சரியாயிடும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு மேஜிக் பண்ணுறவங்க தான் இவங்க. இவங்களை வந்து நீங்கள் அழைக்கிறக்கோ இல்லை இவங்களோட பேரை எழுதுறக்கோ எந்த ஒரு ரூலுமே கிடையாதுங்க.
ஏன்னா நிறைய முறைகளுக்கு பார்த்தீங்கன்னா, அக்கா நான் குளிக்கல, அக்கா நான் நான்வெஜ் சாப்பிட்டேன், அக்கா நான் பீரியட்ஸ் டைம், இந்த மாதிரி டைமில் பண்ணலாமா? நம்ம முக்கியமான விஷயங்களெல்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத விட இந்த மாதிரி ரீசன்னால தான் செய்ய முடியாமல் போகுது பல பேர்த்துக்கு. அதனால் இது செய்யறதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் எந்த ரூலுமே கிடையாது. நீங்கள் அசால்ட்டாக உட்காந்துட்டு நீங்கள் பண்ணலாம். எந்த இடத்துல வேணாலும் உட்காந்துட்டு பண்ணலாம். நீங்கள் நினைக்கலாம், அக்கா இது ஏஞ்சல் டேயில் மட்டும்தான் பயன்படுத்தணுமா, ஏன்னா இன்றைக்கி ஏஞ்சல் டே இருக்கனால சொல்கிறீங்க, அப்போ மற்ற நாட்கள் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இவங்களை எப்போ வேணாலும் அழைக்கலாங்க. எந்த சுச்சுவேஷனில் வேணாலும் நீங்கள் அழைக்கலாம். இப்போ இன்றைக்கி செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க கூட சாதாரணமாக நீங்கள் நாளையில நாளைக்கு கூட நீங்கள் செய்யலாம். ஏதாவது ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்க, ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிட்டீங்க, இல்லை சும்மா சாதாரணமாக இருக்கும்போது ஏதாவது பிரச்சனை வருது, எனக்கு இந்த பிரச்சனைக்கு சம்மந்தமே இருக்கக்கூடாது, நான் அதுலேருந்து எஸ்கேப் ஆகணும், இப்படிலாம் நினச்சிட்டாலும் கூட இந்த சாராபி உங்களோட பேரை மட்டும் சொல்லுங்கள், மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள். வெறும் ஒரு ஒரு நிமிஷம் மனசார அவங்கள நினச்சிட்டு சாராபி அப்படின்னு நீங்கள் சொல்ல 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 அந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் அரை மணி நேரத்தில் உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். வெறும் அரை மணி நேரங்க, அரை மணி நேரத்தில் உங்களுக்கு சொல்யூஷன் காமிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு பவர் இருக்கிறவங்க தான் இவங்க. ஜஸ்ட் நீங்கள் இவங்க பேரை சொல்லி முடிச்சுட்டு தண்ணி குடிங்க, மறக்காமல் தண்ணி குடிங்க. நீங்கள் இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ண வேண்டியதே, நீங்கள் எழுதினாலும் சரி அல்லது அவங்க பேரை சொன்னாலும் சரி, நீங்கள் தண்ணி குடிங்க மறக்காமல். ஏன் தண்ணி குடிங்கன்னா, வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க சரிங்களா? தண்ணீருக்கு நம்ம கேட்குற சக்தி இருக்குது சரிங்களா? அது வந்து அந் பஞ்சபூதங்களை ஒன்று அப்படிங்கிறனால நம்ம சொல்கிறத அப்படியே காது கொடுத்து கேட்குமா அந்த தண்ணீர். தண்ணீர் வந்து வேகமாக செயல்பட்டு நம்ம கேட்குற விஷயத்த செஞ்சு முடிக்கும். ஸோ நீங்கள் எப்போ இந்த முறையை நீங்கள் செய்யறனாலும் வாட்டர் பாட்டில் கையில் வச்சுக்கோங்க. சும்மா நீங்கள் தண்ணியை குடிச்சிருங்க சரிங்களா, அவ்வளோதான். இல்லையா கையில் வாட்டர் பாட்டிலை வச்சுட்டு அவங்க பேரை சொல்லுங்கள், அப்படியும் கூட நீங்கள் சொல்லலாம். கையில் ஒரு செம்பு தண்ணியோ அல்லது வாட்டர் பாட்டில் தண்ணியோ எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு சாராபின்னு மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள். சொல்லிட்டு மறக்காமல் தண்ணி குடிங்க, அது மட்டும் போதுங்க, வேறு எதுவுமே வேணாம். நான் சொல்கிறது சாதாரணமாக உங்களுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும், பட் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே இதோட பவர் என்னங்கிறது கண்டிப்பாக புரியும். அவ்வளோ பவர்ஃபுல் வாய்ந்தவங்க தான் இந்த சாராபி. அரை மணி நேரத்தில் ரிசல்ட் கிடைக்குதுன்னா யாரு தான் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக பண்ணுங்கள். I think இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.